பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் இருக்காங்க. சிவப்பிரியன் சார், இதில் வந்து அனந்த்ஜித் குறிப்பிட்டார் political நிஷை இருக்கு, அதனால தான் அவர் வந்து போகிறார். அந்த காலத்தில் என்ன இருந்ததோ அதுதான் இப்பயும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த இத்தனை ஆண்டு கால அனுபவத்தை தவெகவுக்கு அப்படியே எடுத்து சென்றிருக்கிறாரா? அப்படிதான் அதை கேரி அவுட் பண்ணி அதை முழுமையாக தவெகவுக்கு ரீப் பண்ண வைப்பாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியுமா அவரால்?
செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த 52 வருட திராவிட அரசியல் அனுபவத்தை அப்படியே தவெகவுக்கு கொண்டு போகிறார். அதை எப்படி யூஸ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து தவெக கிட்ட மட்டும்தான் இருக்கே தவிர நம்ம யார்கிட்டையும் இல்லை.
ம் ம் ஓகே ஓகே
இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து இது வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்றது, ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் கம்பெனில இருந்து ஒரு political ஸ்டார்ட் அப்புக்கு போன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ஓகே.
அவர் வந்து இதை வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷனா தான் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்
அந்த கருத்துக்கு மாறுபடலாம், அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் அவருக்கு வந்து வேற ஆப்ஷன்ஸ் பெருசா இல்லை. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவுடன் திமுகவுக்கு போறதுக்கு அவர் விரும்பாமல் இருந்திருக்கலாம், விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தகவலாக இருக்கிறது. ஸோ அப்போ என்ன ஆப்ஷன்ஸ்ன்னு பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆப்ஷனா இருக்குது.
ம்
திமுகவுக்கு போனா 10ஓட 11 இருக்கணும். தவெகவுக்கு போனோம்னா தாவேக்கால ஒரு சீனியர் மோஸ்ட் பாலிட்டிஷியனா நாம இருக்கலாம். ஏன்னா வயசுலயும் சரி அனுபவத்திலையும் சரி திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு நிகரானவர்கள் அந்த கட்சியில் யாருமே இல்லை.
ஆனால் இப்போ ரெண்டு விஷயம் சிவப்பிரியன், இப்போ நீங்கள் சொன்னதிலே ரெண்டு விஷயம் எனக்கு இப்போ உடனடியாக தோணக்கூடிய விஷயங்கள். நீங்கள் சொன்னீங்க அவர் சீனியராக இருக்கிறாங்க, அதனால் அனுபவம் மிக்கராக இருக்குன்னு. அங்கே என்ன கேள்வி வருதுன்னா, ஜென்சி பாப்புலேஷன் கூட அவரை வந்து தன்னை மிங்கிள் பண்ணிக்க முடியுமா, அந்த அது கூட அடாப்ட் ஆகிட முடியுமா ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, முத்துசாமி போன்ற இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் முத்துசாமி போன்ற இருக்கணும்னா ரொம்ப சீனியர் லீடர்ஸு, இவர் காலத்தை சேர்ந்தவங்க தான். KKSSR இவர் காலத்தை சேர்ந்தவர் தான். அவங்களே வந்து முத்துசாமி அவர்களே நேராக அவருடைய வீட்டுக்கு சென்று பேசியதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. திமுகவுக்கு அழைப்பு விடுத்து, சேகர் பாபு அவர்கள் பேசின அழைப்பு விடுத்து, அப்படி போனான்னா நிச்சயமாக ஒருவேளை திமுக ஜெயிக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு அமைச்சர் பொறுப்பு கூடுதலாக அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கே.
இல்ல, அதெல்லாம் யூகங்கள் தான். எத்தனை அதிமுகவில இருந்து வர்றவங்க எல்லாருக்குமே அமைச்சர் பதவி கொடுத்துட்டு இருந்தா அப்ப திமுகல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
ம் ம்
அவங்க காலங்காலமா கட்சிக்கு மட்டும்தான் உழைப்பாங்களா?
ம் ம்
இது என்னன்னா, ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வருபவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதுதான் திமுகவினுடைய வேலையாக இருக்கிறதுன்னு பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
ம்
இப்ப அதிமுகவிலிருந்து திரு மைத்ரேயன் வந்திருக்கிறார், திரு மனோஜ் பாண்டியன் வந்திருக்கிறார், செங்கோட்டையன் வந்திருந்தா எல்லாருக்குமே ஏதாவது பதவி கொடுக்கணும்னா அப்ப கட்சியில் வேறு கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு மட்டுமே நீங்க பதவிகளை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்ப பதவி கொடுப்பீங்க அப்படிங்கிறது தான். இது வந்து இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஸ்பெகுலேஷன் தான். அங்க போயிருந்தா ஜெயிச்சிருந்தா அவருக்கு அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்
ஆனா வந்து எதுவுமே டெஃபினட் கிடையாது.
ம் ம் ஓகே.
திமுக ஜெயிக்கிறதும் இல்லை இவர் அங்க போறதும் வந்து இப்ப நடக்காத ஒரு விஷயங்களா இருக்கிறது. நடக்கும் பொழுதுதான் அதை பத்தி பேச முடியும். ஸோ நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு என்னுடைய பதில் தான் நான் முதல்ல சொன்னேன். இவருடைய எக்ஸ்பீரியன்ஸை தவெக எப்படி யூஸ் பண்ணிக்க போகுது அப்படிங்கிறதுல தான் செங்கோட்டையன் அவர்களுடைய எதிர்காலம் அந்த கட்சியில எப்படி இருக்குதுன்னு நாம பார்க்கணும்.
ரைட்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் போன்றோ அல்லது வந்து ஆதவ் அர்ஜுனா போன்றோ எல்லா மேடைகள்லையும் போயிட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் அது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போதில்லை. அவர் வந்து ஒரு சீனியரா இருந்து என்ன சொல்றது, ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய, ஒரு எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் செங்கோட்டையன் அவர்கள் இருக்க போகிறார். அவர் வந்து ஆதவ் அர்ஜுனாக்கும் சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் அட்வைஸ் கொடுப்பாரு. டைரக்டா விஜய் கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவாரு. இது போன்ற விஷயங்களை இப்படி பண்ணுங்க, திமுகவை எதிர்க்கும் பொழுது இப்படி அதை எதிர்க்கணும், எம்ஜிஆர் இப்படி கையாண்டார், ஜெயலலிதா அதை இப்படி கையாண்டார் போன்ற அவருடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் அவர் பேச போறாரே தவிர செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேரடியா போய் ஜென்சி கிட்ஸ் கிட்ட அவர் பேச போதில்ல. அப்படி பேசினாலும் அது எடுபடாது.
ம்
அப்ப என்னன்னா டிவிகேவுக்கு வந்து இவருடைய அனுபவத்தை எப்படி யூஸ் பண்ணிக்கணுன்ற ஒரு ஐடியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் இவரை எந்த இடத்துல நாம யூஸ் பண்ணணும், அந்த அனுபவத்தை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தவெகவில் அவருக்கு வந்து நாளைக்கு எலெக்ஷன் நடக்கும்போது நிச்சயமா சீட்டு கொடுப்பாங்க. அவர் ஜெயிச்சார்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம். பட் நீங்க பார்க்கணும் எப்படி ஜெயிக்க முடியும். ஏன்னா மும்முனை போட்டி நான்கு முனை போட்டியாக இருக்க போகிறது. இவருடைய சொந்த செல்வாக்கே போதுமா? அன்னைக்கு விஜய் கட்சியில கூட்டணியில யார் யார் இருக்க போறாங்க, இதையெல்லாம் பொறுத்துதான் வெற்றி தோல்விகள் நிர்ணயமாகும்.
ம்
பட் ஆஸ் we speak இன்னைக்கு அவர் இணைஞ்சிருக்கிறாரு. தவெகவுக்கு மிகப்பெரிய பலம். ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவரோடு பணியாற்றிய ஒரு மூத்த தலைவர். விஜய் அவர்களுடைய வயதுதான் திரு செங்கோட்டையன் அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
ஆல்மோஸ்ட் 52 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல, அதுவும் டிராவிடியன் Politics வேற எந்த கட்சிக்கும் போல ஒரே கட்சியில இருந்தவர், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இதுவரை வழி நடத்திய 3 தலைவர்களோடும் பணியாற்றியவர், 2 தலைவர்களுடைய அமைச்சரவையில் இருந்தவர். He brings a very rich experience. So அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்திக்கிறது தவெக கிட்ட தான் இருக்கு.
ம்
அது வந்து செங்கோட்டையன் அவர்கள் கிட்ட இல்லை.
இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, இப்போ ஒரு ஃபீல்டுக்கு போகும்போது, இப்போ ஓட்டு கேட்டு போகும்போது ஜெயலலிதாவுக்கு நீங்கள் அவர்களுக்கு அம்மா வாக்களிங்க, எம்ஜிஆருக்கு வாக்களிங்க அப்படின்னு சொன்னவர் தம்பி விஜய்க்கு வாக்களிங்கன்னு சொல்றதுக்கு அந்த ஃபீல் வருமா? இல்லை களத்தில் அவர் அந்த இடத்துல டிவிக்கை வச்சு பார்க்கறதுக்கு அக்செப்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து மக்கள் ஏத்துக்கிறது தான். அதை வந்து நாம இங்க டிவி ஸ்டுடியோஸ்ல டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. இது வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல முதல் முறையா ஒரு கட்சியில இருந்து மாறி வேறு கட்சிக்கு யாருமே போல, செங்கோட்டையன் தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்காருன்னா நாம இதெல்லாம் பேசலாம்.
ம்
ஒரே தேர்தல்ல மாறி வந்து போய் நின்று ஜெயிச்ச விஷயங்களெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசியல்ல பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பலர் வந்து அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தான். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் 2018ஆம் ஆண்டு அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் சேருகிறார்.
ம்
2019ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். ஸோ அப்போ இங்க இஷ்யூ வந்து உங்களோட பப்ளிக் டச்சும் நீங்க எப்படி பப்ளிக்ல ரீச் அவுட் பண்றீங்கிறத பொறுத்து தானே தவிர, நீங்க ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு மாறிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்துல வந்து பெருமளவுக்கு இருக்கா. செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து விஜய் அவர்களுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் நெருடலா தான் இருக்கும். அதை தான் நான் முதல்ல சொன்னேன். அவருக்கு வந்து இதுல என்னென்ன விஷயங்கள் பிளஸ் மைனஸ்ன்னு பாக்குறது வந்து பிளஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான்.
ம்
பட் தவெகவுக்கு பெரிய பிளஸ் இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த அனுபவம் அப்படியே வருகிறது. ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி அவர் உள்ள வராரு. அந்த என்சைக்ளோபீடியாவை நீங்க அப்படியே புக்கா வச்சுக்க போறீங்களா, இல்ல அந்த புக்கில் இருக்கக்கூடிய பக்கங்களை புரட்டி நீங்க அந்த பக்கங்களில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்க வந்து உள்வாங்கிக்கிட்டு அந்த விஷயங்களை உங்களுடைய அரசியல் கட்சியில் நடைமுறைப்படுத்த போறீங்களா, நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
அவர் சொல்றது எல்லாமே மீண்டும் சொல்றேன், கற்பனை தான். அவர் வந்து பொய் பேசுறாரு ஒரு ஊடக இதுல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, அது பொய் சொல்லுங்கிறது வேண்டாம், தவிர்த்துட, அது வேண்டாம்.
இஷ்டத்துல பொய் பேசுறீங்கன்னா சொல்லக்கூடாது. நாங்க பொய் பேசுறதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீங்க உண்மையை பேசுறீங்களா பத்திரிகையாளராட்டு?
அது சிவப்பிரியன் சிவப்பிரியன் ஒரு
வாங்க நேருக்கு நேரம் பேசி பார்ப்போம்.
இல்லைங்க சார், அவர் வந்து மிஸ்லீட் பண்ணிட்டு இருக்காருங்க எடப்பாடி
ரைட், இல்லை இல்லை
ஏ
பழனிசாமி அவர்களை.
இல்லை, ரைட், அவர் தவறான
சரி,
எலெக்ஷன்
கருத்தை சொல்லுறான்னு சொல்லுங்க.
பத்திரிகையாளர் நீங்க எவ்வளவு உண்மையை பேசுறீங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் பொய், ரைட், பொய் சொல்ல வேண்டாம்.
சார், எலெக்ஷன் கமிஷனு அவரை ஜெனரல் செக்ரட்டரியா ரிகக்னைஸ் பண்ணது 2023.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே நிமிஷம், ஒரே. ம்
பி ஃபார்ம்ல கையெழுத்து போடலாம்னு சொல்லிட்டு சொன்னது 2024.
ம்
சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணாங்களா இல்லையா?
ம்
எப்படி சொல்லி பண்ணுனாங்க? எப்படி சொல்லி பண்ணாங்க? இந்த வழக்கு கீழாமை நீதிமன்றத்தில் என்ன வருதோ அதுதான் முக்கியம்னு சொல்லி பண்ணுனாங்களே ஒழிய, அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசைன் மூலமாக இந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் இந்த தீர்ப்பு கொடுத்தாங்க. நீங்க ஃபுல்லா அந்த சரத்தை எடுத்து பாருங்க, நாங்க ஃபுல்லாவே கேஸ் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே,
பத்திரிகையாளராக வந்து தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க.
இல்லை, ரைட், ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல சார், தேவையில்லாத குழப்பத்தை நான் உண்டு பண்ணல. நீங்க தான் எல்லா இடத்துலயும் பேசி பேசி பாஜக தான் இது எல்லாத்துக்கும் பின்னால இருக்குதுங்கிற விஷயத்த நீங்க தான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கீங்க.
100%,
ம்
இல்ல இல்ல, எலெக்ஷன்
100%.
கோலப்பன் சார், ஒரு நிமிஷம், அவர் பேசி.
அப்படி பாஜக இருந்தாலும் நீங்க சொன்னீங்கல்ல அமித்ஷாவுடைய ஓனர் வந்து, சாரி, எடப்பாடி பழனிசாமியோட ஓனர் அமித்ஷான்னு. அப்படி பாத்தீங்கன்னா முதல் முதல்ல அதிமுகவினுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் பாஜகவிடம் வைத்தது திரு ஓபிஎஸ் அவர்கள் தான்.
ம்
இப்போ நீங்க பேசும்போது கொஞ்சம் நியாயமா பேசுங்க.
அதான் உண்மை.
நான் பேசுறதையும் என்ன பேச விடுங்க. நீங்க என்ன பேசவே விட மாட்டேங்கிறீங்க.
சார், நீங்கள்
நான் வந்து
உண்மையை பேசுங்க, கேட்கிறோம்.
ஒரே நிமிஷம்.
இல்லாதது பேசுனா எப்படிங்க
கோலப்பன் கோலப்பன்
இருங்க இருங்க.
கேட்க முடியும்
சார், ஒரே நிமிஷம். சார் பேசு.
சார், எலெக்ஷன் கமிஷன் வந்து பி ஃபார்ம்ல யார கையெழுத்து போட அலோவ் பண்ணியிருக்கிறாங்கிறது தான் உண்மை.
ம் ரைட், ஓகே. ஸோ இப்போ என்னன்னா
ஜெனரல் செக்ரட்டரி இன்னும் ஒரே விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேங்க.
ஓகே,
2022-23 ஆண்டுக்கான வரவு செலவு கணக்கை அதிமுக வந்து எலெக்ஷன் கமிஷன்ல தாக்கல் பண்ணும்போது பொதுச் செயலாளர் அப்படின்னு போட்டு இவர் எழுதி இவர் கையெழுத்து போட்ட அந்த கடிதத்தை ரெகக்னைஸ் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை அவங்க வெப்சைட்ல போட்டிருக்காங்களா இல்லையான்னு மட்டும் நாஞ்சில் கோலப்பன் சார சொல்ல சொல்லுங்க.
சார்? அதுவும் ஆர்டிஐ போட்டு கேட்டோம், நல்லா கேட்டு இருக்க.
போட்டிருக்காங்களா இல்லையா?
அதுக்கும் ஆர்டிஐ போட்டு கேட்டதுக்கு நீதிமன்றம் எங்களை இப்படி வாங்க சொல்லியிருக்கிறதுனால நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம், எங்களுடைய தீர்ப்புக்கு வரல. நீங்க அந்த ஆர்டிஐல எடுத்து பாருங்க.
சார் இன்னைக்கு as we speak sir, நாம
ஆர்டிஐல sir, ஆர்டிஐ எடுத்து பாருங்க முதல்ல.
இல்லை
ஆர்டிஐல என்ன தேர்தல் கமிஷனுக்கு
இல்ல நான் பார்த்துட்டேன்.
ஆனால்
இன்னைக்கு நாம
கொடுத்துருக்காங்கன்னு கேளுங்க.
கோலப்பன் சார், இதில் ஒரே நிமிஷம் சிவப்பிரியன் சார்.
பேசும்போது
இப்போ ஆனால் இப்போ இந்த மாதிரி இப்போ சூழலில் எலெக்ஷன் கமிஷன் அது வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அதே ம்
இல்ல சார், நீதிமன்றம் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக பொதுச் செயலாளர் நீங்க சார், நீங்க எலெக்ஷன் கமிஷன் சார் வெப்சைட்ல தட்டுங்க, எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் போட்டிருக்காருன்னு காட்டுங்க, இல்ல எந்த இதுல
நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கு வேற. ம்
இருக்கிறார் சார், போட்டிருக்குது சார்.
இருக்குன்னு காட்டுங்க.
அதான் சார் திரும்ப திரும்ப சொல்றோம், நீங்க நம்ப
சார் நீங்க
ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறதையும் அவங்க ஏற்றி தான் வச்சிருக்காங்க.
மாட்டீங்கன்னா
நிறைவு செய்வோம். சிவப்பிரியன் சார், நீங்க ஃபைனல் பாயிண்ட்ஸ் ப்ளீஸ்.
ஜனவரி மாதம் டைம் கொடுத்துருக்காங்க சார். அப்போ எதுக்கு சார் கேஸுக்காக எங்களை நிப்பாட்டி வச்சிருக்காங்க தேர்தல் கமிஷன்?
ஒரு நிமிஷம். இல்லை, மீண்டும் இந்த கேஸ் வந்து அஃப்ரெஷ்ஷாக நம்ம கீழே வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது புரிஞ்சிக்க முடியுது.
அதை சொல்லுங்க நீங்க.
ரைட்,
சார், அது வந்து மூல வழக்கு வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கு சார்.
மூல வழக்கு எக்ஸாக்ட்லி.
அந்த மூல வழக்கு முடிகிற வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் இதுல தலையிட முடியாது.
ம் ம்
இன்னொன்னு, சின்னத்தை முடக்குவதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்ப இல்லை.
ம் ம் ம்
ஏன்னா அதிமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறதா தான் எலெக்ஷன் கமிஷன்ல சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
அதுதான் உண்மையும் கூட.
ஓகே.
இப்ப அந்த விஷயத்துல இருந்து நான் இன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறது பேசுறது நீங்க கேள்வி கேளுங்க. அவர் வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டாரு.
இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, இந்த ஒருங்கிணைப்புங்கிறது சாத்தியப்படுமாங்கிறத நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். அவர்
ஒருங்கிணைப்புங்கிறது வந்து சாத்தியப்படாது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒருங்கிணைப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
இல்லை, நான் அந்த அல்ல சார், அந்த ஒருங்கிணைப்பை கேட்கல.
அவரே
அது வந்து அவருடைய ஸ்டாண்டு, திரு இபிஎஸ் அவருடைய ஸ்டாண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் இங்கே இந்த பக்கம் வந்து பண்றாங்க இல்லைங்களா, திரு டிடிவி தினகரனோ, திரு ஓபிஎஸ்ஓ, திரு செங்கோட்டையனோ இந்த தான் முன் வச்சாங்க. ஸோ அந்த கோரிக்கையை நோக்கி இப்போ இவர் டிவிகேல சேர்ந்ததுக்கு அப்புறமா இந்த ப்ராசஸ் ஆஃப் அந்த ஒருங்கிணைக்குங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து எப்படி இருக்குங்கிறது தான் நமக்கு கேள்வி.
சரி, இப்போ வந்து திரு டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் கூட விஜயோடு சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை நான் பார்க்கிறேன். ஸோ அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம் Right sir, right.